Hi friends, welcome to Vina Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி வெண்டைக்காய் குர்குரே. வெண்டைக்காயை நல்லா மொறுமொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்குங்க. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு அதை நல்லா ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துருங்க. ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போது வெண்டைக்காயை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் நடுவில் கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதைகளை வெளியே எடுத்துடலாங்க. ஏன்னா நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது அந்த விதைகள் வந்து தெடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் அந்த விதைகளை நீக்கிடுங்க. இந்த மாதிரி வெண்டைக்காய்களை கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் chilli powder, pepper powder, garam மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவை ஆட் பண்ணிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, லெமன் ஜூஸ். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஆயில் சூடானே இதில் நம்ம வெண்டைக்காய்களை போட்டுட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். நான் மிதமான தீயில தாங்க வச்சுருக்கேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். 10 to 15 மினிட்ஸ்க்கு நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சுங்க. இவ்வளோதாங்க, வெண்டைக்காய் குர்குரே ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த வெண்டைக்காய் குர்குரேவை விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீணா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.